இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு கோவக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சமாக கடுகு, அப்புறம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது இவ்வளோ போட்டுக்கோங்க. நான் இதில் பச்சை மிளகாய் சேர்க்கல, ஏன்னா மசாலாலே நான் காரத்தை கொண்டு வந்துட்டேன். நீங்கள் இதில் கோவக்காய் வந்து ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாகவும் கட் பண்ணிக்கலாம், அப்புறமா வந்து ரவுண்டாகவும் கூட ரிங் ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இதில் ரிங் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன், சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவை போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு போடக்கூடாது ஃபஸ்ட்டே. உப்பு போட்டிங்கன்னா வந்து வதங்கிரும். பட் ஆனால் வந்து மசாலா கூட ஆட் பண்ணும்போது தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதக்க விடுங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்குறது வரைக்கும் இது பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து இது ஒட்டாத பாத்திரமாட்டு எடுத்துக்கோங்க. இரும்பு சட்டி ரொம்பவே நல்லது, நீங்கள் இரும்பு சட்டி கூட எடுத்துக்கலாம். இப்போ வதங்கிருச்சு. நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு கரெக்டாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். நான் இதில் வந்து 3 மசாலா ஆட் பண்ணுறேன். என்னன்னா வந்து காஷ்மீரி சில்லி, சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர்னா அரை ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தனியாத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெப்பரும் கூட போட்டுக்கோங்க. நான் இதில் பெப்பர் ஆட் பண்ணல, குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுலேயே உங்களுக்கு செம்மையான ஃப்ளேவர் வந்துடும். குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்யறதுன்னு இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்கு எல்லா ரெசிபீஸ்லையும் நீங்கள் அந்த குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சம் நல்ல ப்ரௌனிஷ் ஷேடில் வரணும். நான் இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த எண்ணெயிலே போட்டு பெரட்டி வேக வச்சு எடுத்துக்கோங்க. வந்து கொஞ்சம் ரொம்ப முருகலாக வராது, கொஞ்சம் மீடியம் ஸ்டேஜில் வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இது தயிர் சாதம், அதுக்கப்புறமா வந்து மோர் குழம்பு எல்லாத்துக்குமே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.